தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பிராட்வே பேருந்து நிலையத்தை தற்காலிகமாக தீவு திடலுக்கு இடமாற்றம் செய்ய திட்டமிடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் தமிழரசி. தமிழரசி, விவரங்களை பதிவு செய்யலாம். ஏன் இந்த இடமாற்ற நடவடிக்கை?
பாலா, பிராட்வே பேருந்து நிலையம் அமைந்திருக்கக்கூடிய இடத்துல அங்க மல்டி லெவல் இன்டகிரேஷன் என்ற ஒரு போக்குவரத்து முனையம் அமைக்கப்படும் என்ற ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த பணிக்காக தற்போது தற்காலிகமாக பிராட்வேயில் செயல்படக்கூடிய இந்த பேருந்து நிலையத்தை தீவுத்திடலுக்கு இடமாற்றம் செய்ய திட்டமிடப்பட்டிருக்கிறது. இதற்கான ஒரு ஆலோசனை கூட்டம் இன்று தலைமைச் செயலகத்தில் நடைபெற இருக்கிறது. தொடர்ந்து அடுத்த கட்டமாக நிதித்துறை செயலாளருடனும் வரும் வெள்ளிக்கிழமை இதற்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த தீவுத்திடலுக்கு பேருந்து நிலையத்தை இடமாற்றம் செய்வதற்காக சென்னை மாநகராட்சி சார்பில் 5 கோடி ரூபாய் செலவில் அடிப்படை வசதிகள் செய்யப்பட இருக்கின்றன. இதன்படி ஒரு சில மாதங்களில் பிராட்வே பேருந்து நிலையம் தீவுத்திடலுக்கு இடமாற்றம் செய்யப்பட உள்ளது. இடமாற்றம் செய்யப்பட்ட பிறகு பிராட்வே பேருந்து நிலையம் இடிக்கப்பட்டு அங்கு புதிதாக மல்டி மாடல் இன்டகிரேஷன் அடிப்படையில் இந்த பன்னடுக்கு பேருந்து நிலையம் என்பது கட்டப்பட இருக்கிறது. இதன் பிறகு அதாவது பிராட்வே பேருந்து நிலையம் இருந்த இடத்தில் 9 மாடிகள் கொண்ட வணிக வளாகத்துடன் கொண்ட பேருந்து நிலையம் அமைக்கப்பட இருக்கிறது. அதே போல குரலகம் கட்டடமும் இதற்காக இடிக்கப்பட்டு 10 மாடிகள் கொண்ட வணிக வளாகம் கட்டப்பட இருக்கிறது. இங்கிருந்து மெட்ரோ ரயில் நிலையம், புற ரயில் நிலையம் என்று அனைத்தையும் இணைக்கும் வகையில் இந்த 7 நடை மேம்பாலங்கள் அமைக்கப்பட இருக்கிறது. பாலா.
நன்றி தமிழரசி, விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு.